அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம், தை மாதம், தமிழ் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். 14/1 தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை 1 பொங்கல், தை 2ஆம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், 3ஆம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடஹர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது 19ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி 19 தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்து வரிசையாக 19, 20 இந்த 2 தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த 25ஆம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் 25ஆம் தேதி ஜனவரி 25 வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்கிறோம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்த எடுத்தால் 29 ஜனவரி 29 தை 16 உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் இருக்கிற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி. புரட்டாசி அமாவாசை அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பான மிதுன ராசி அன்பர்களே, மிதுன லக்னக்காரர்களே, இந்த மகர மாதம் தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மாத பலன் ராசிக்கு ராசியிலேயே இருக்கக்கூடிய 4 நாளில் தை மாதம் 4ஆம் தேதி முதல் வரக்கூடிய 2ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் வக்கரகதியில் உங்கள் ராசியில் வக்கரகதியில் வருது. அதாவது ரிவர்ஸில் வருது. வக்கரகதின்னா இருள்னு அர்த்தம். அதாவது நீச்சம்னா இருள், வக்கரகதின்னா திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி பார்க்கறதுன்னு அர்த்தம். அந்த வக்கரகதிங்கிறது திரும்ப ரிவர்ஸ்ன்னு பேர். நீங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆறுன்னு போட்டிருப்பாங்க. தமிழில் தான் வான்னு போடுவாங்க. வான்னா வக்கரகதி, ரிவர்ஸ்னா இங்கிலீஷில் வக்கரகதின்னு அர்த்தம். அதனால் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தவர் இப்பொழுது உங்கள் ராசியிலேயே வந்திருக்கிறது. இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கடந்த தை மார்கழி 15 தேதியிலிருந்து முருகப்பெருமானுடைய மேலே பாசம் வருவதற்கு நிறைய வாய்ப்பை கொடுத்துறார். முருகப்பெருமான் உங்கள் ராசியில் வந்து உக்காந்துக்கிறார். இதை இந்த மாதம் பூரா கண்டினியூ பண்ணுறார். அதனால் ராசியில் முருகன் அப்படி இருக்கிறதா வச்சுங்க. சத்துரு சம்ஹார மூர்த்தியாக வச்சுங்க. அதாவது எதிரிகளை அழிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சண்முக ஜெயந்தி நாதர். என்ன சொல்கிறது, கந்தர் சஷ்டியில் சூரனை சம்ஹாரம் செய்த முருகர் இந்த தை மாதம் உங்கள் ராசியில் வந்து உட்காந்துக்கிறார். அதனால் நீங்கள் என்ன கட்டம் வந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் முருகர் நாமத்தை மட்டும் சொல்லி முருகர் பாடல்களை மட்டும் பாடி போற்றி, சண்முகனை போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முருகனுடைய போற்றி பாடல்களை பாடுவாங்க. எதிரிகள் இல்லாத, எதிரிகளே தேவையில்லாத ஒரு ராசியாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும்.
படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்தவித ஒரு யோகமான நேரமெல்லாம் கிடையாது. நார்மலாக எப்பவும் போல தான் இருப்பாங்க. 23 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் திருமணத்துக்குண்டான அந்த நேரம் காலம் இருக்குது. சூரியன் ராஜ கிரகம், சூரியன் 8ஆம் இடத்துக்கு போயிடும். அதனால் அரசாங்க சம்பந்தப்பட்ட வகையில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தவறுதலான வார்த்தையோ தவறுதலான பேச்சுக்களோ தவறான அணுகுமுறையோ எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் போய் செய்யாதீங்க. உங்களை வம்பு இழுக்கிறவங்களும் வருவாங்க. அதுக்கு தான் அந்த முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கன்னு சொல்கிறோம். வம்பு இழுப்பவர்கள்ட்டையும் நீங்கள் சமாதானமாக தான் போகணும். வழக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எதுலேயும் தலையிடாதீங்க. குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் எந்த ஒரு காரியத்தையும், அதாவது உங்களுக்கு தெரியாத புரியாத புதுவிதமான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அதுக்குள்ளே ஈடுபாடு காமிக்காதீங்க. பெண்கள் விஷயத்தில் நண்பிகளுக்காக செய்கிறேன், எனக்கு ஃப்ரெண்டு, அதுக்காக செஞ்சேன், அங்கே கூப்பிட்டாங்க போனேன், இங்கே கூப்பிட்டாங்க போனேன், இந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. திருமண காலகட்டம் மிகவும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது, அதை பயன்படுத்துங்க. 30 33 வயதுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்குண்டான நேரம் காலம்னு வச்சுக்கலாம். அதே போல் குழந்தை பாக்கியம்ங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கன்ஃபார்மாக செய்தி கிடைக்கக்கூடிய மாதம். இதுவரை குழந்தை இல்லை, 5 வருஷம் ஆச்சு 6 வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னா படித்த உடனே வேலைக்கு போகணும். அப்படி இல்லைன்னா வேலை வந்து எனக்கு திருப்தியாகவே இல்லைன்னு சொன்னால் வேறு இடத்துக்கு மாறுறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வகையில் போகிறது, இதெல்லாமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கைகூடும். சும்மானா வெளிநாட்டுக்கு போய் ஒரு 6 மாதம் ப்ராஜெக்ட் பண்ணோம் அப்படின்னு போகிறவங்களுக்கு, அதாவது மேல்நாடு அப்படின்னு சொல்லக்கூடியதை விட உங்களுக்கு எங்கே சொல்லலாம், நம்ம இந்தியாவிலேருந்து பாரதத்திலிருந்து மேற்கு பகுதியில் போய் மேலை நாடுகள் மேற்கு நாடுகளுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி அந்யோன்யம், நல்ல விஷயங்கள். 46 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு உத்தியோகம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, எது நடந்தாலும் நடக்காத மாதிரி காட்டிக்கிற ஒரு பக்குவம். யாருக்கிட்டேயும் வாலண்டியராக போய் உங்களுடைய உண்மையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம். அது கூட இந்த மாதத்தில் கொஞ்சம் அது தவறுதலாக போகும். இந்த 12க்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து ராகுவோட சேரும் பொழுது நல்ல வாய்ப்புகள்லாம் நிறைய வெளிநாடு சம்பந்தப்பட்ட கம்பெனியில் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். 50 வயசு வரைக்குமே முயற்சி பண்ணலாம்.
இல்லை இருக்கிற வேலை எனக்கு சரியாகலை, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்றவங்களுக்கும் கிடைக்கும். இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் சனியும் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்குது. 9ஆம் இடம்னா பாக்கியம். அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா உங்கள் ராசி அதிபதியான புதன் மாத கடைசியில் பாக்கியாதிபதியாகவே மாறுறார். அதே போல் சனியும் பாக்கியாதிபதியாக தான் இருக்கார். இந்த நாளில் இருக்க, அதாவது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தான் சுகஸ்தானத்தை குறைக்கிறதுனால இந்த 45 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு சுகஸ்தானம்ங்கிறது கொஞ்சம் குறையும். அந்த சுகஸ்தானம் குறையிறதுனால உங்களுடைய மன அமைதி நிம்மதியாக இருக்கிறது, இந்த மாதத்தில் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சாவே போகிறோம். எந்த விஷயத்திலையும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. சந்திரன் இந்த மாதத்தை வந்து உங்களுடைய 2ஆம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். முடியிறது உங்கள் ராசியிலேயே தான் முடிய போகிறார். அதே 2ஆம் இடத்துலேருந்து தான் முடியுது. உங்கள் ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல முடிகிறார். சந்திரன் 27 நாட்களும், அதாவது இந்த 30 நாட்களும் உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதியினுடைய வேலையைத்தான் செய்ய போகிறார். இந்த சந்திராட்டம்னு சொல்லக்கூடிய அந்த சில நாட்கள் தவிர, சந்திராட்டம் என்ன உங்களுக்கு? உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த 3 நட்சத்திரங்கள் உள்ளடக்கிறது பூரா சந்திராட்டமம் தான். அதனால் அதை மட்டும் பாருங்கள். அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த ஒரு விஷயம். வீடு, மனை, நிலம் வாங்குவது இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு வேண்டாம். 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் எது சுகம் என்றால், எது நல்லது என்றால் அன்றாடம் செய்யக்கூடிய காரியங்களை மட்டும் செய்யறது நல்லது. தேடி தேடி போய் நான் உழைச்சே தீருவேன், நான் அதை செஞ்சே தீருவேன்னு ரொம்ப சிரமப்பட்டு போனீங்கன்னா அதில் வரக்கூடிய கட்டத்தையும் நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணுங்கிறது ஒரு பலன். அந்த பலனை நீங்கள் தவிர்க்கிறது அவரவர்கள் சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தியில் வரக்கூடிய விஷயங்கள் தான் நடக்கும். அவரவர்கள் சொந்த ஜாதகத்தை படி தான் உங்களுக்கு இந்த கெடுதலோ அதே சமயத்தில் யோகங்களோ உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்து அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறது கொள்வது இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். எச்சரிக்கை தேவை. நல்ல விஷயங்களை நடக்கும்போது நம்ம சந்தோஷப்படுற மாதிரி, கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது நம்ம கொஞ்சம் மனதளவில் கொஞ்சம் பக்குவப்பட்டுக்கணும். எதுவுமே நடக்காத மாதிரி போயிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லது. மீண்டும் கேட்போம்.